ಅರ ಗ್ಲಾಸ್ ನೀ, ಅರ ಗ್ಲಾಸ್ ತೆನ್ನೀರು. ಆ ಕೈಲಿ ಒಂದು ಕೈ ಕಾಯ್ತೀನಿ. ಸ್ವಾಮಿ, ಉದಯ ಮಸ್ತ್, ಉದಯ ಮಸ್ತ್, ಉದಯ ಮಸ್ತ್.
ಸಂಜೆ ಇಟ್ಕೋ.
ಕಾಯಿನ್ ತಿನ್ನಿ ಬೇಡ, ನಾನು ಇಡಬೇಕು. ಸಾಸ್ತಾಲೆ ಮುಡಿ ಕಟ್ಟಿ ಕೊಡಾಕ 400 ರೂಪಾಯಿ, ಅಲ್ಲ, 500 ರೂಪಾಯಿ.
500 ರೂಪಾಯಿ.
ಟೀ ಕುಡಾಕ ನಿಲ್ಸಾರು ತಾತನೇ ಟೀ ಬಿಸ್ಕೊಟ್ ಎಲ್ಲ ತೆಗೆದು ಕೊಡ್ಬೇಕು ನೀನು.
ಅದನ್ನ ತೆಗೆದು
ಬೇಕರಿ ನಿಲ್ಸಾರಿ.
ಸನ್ನಿಧಾನದಲ್ಲಿ ಐಸ್ ಕ್ರೀಮ್.
ನಾವು ಯಾವ್ದು ಕೇಳ್ತಾರೋ ಅದಕ್ಕ.
ತಾತನಿ ಐಸ್ ಕ್ರೀಮ್ ಎಲ್ಲ ತಾತ ತಿಂಬಲಾರ್ರು. ನಮಗೆ ಟೀ ಕಾಫಿ ತೆಗೆದು ಕೊಡ್ಬೇಕು. Tea, coffee.
ಒಂದು ವಡೆ.
ನೀ ಕೂಲ್ ಡ್ರಿಂಕ್ ತೆಗೆದು ಕೊಟ್ಟರೆ ಕೂಡ ಬೇಡ.
ಸೋಡಾ.
ಸೋಡಾ.
<laughs>
ಯಾಕೆ ಇಲ್ಲ?
28 Kವಾ?
ಸ್ವಾಮಿಯೇ, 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 ಶರಣಮಯ್ಯಪ್ಪ.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ಸ್ವಾಮಿಯೇ.
சரணமையப்பா.
ಎಲ್ಲಿ ಸಾಮಿ?
ಕೂಳುಂದುಂಡು ಅವಲನ್.
ಬರಾದೇವ ಸಾಮಿ.
ಯಾರು?
ತಾ வந்துட்டு.
ಬಾ ಸರ್, ಬಾ ಸರ್. ಆಯ್ತಲ್ಲ?
ಇನ್ನೂ ಇಳಿ ಕಟ್ಟಲ.
ಬಾಯ್, ಬರೀ ಮಜ್ಜಿಗೆ ಕೊಡ್ತಾ
ಬಾಯ್, ಬಾಯ್.
ಮಜ್ಜಿಗೆ ಅಂದ್ರೆ
ಮಾಡ್ತಾರೆ, ಮಾಡ್ತಾರೆ, ಮಾಡಿಸ್ಲಿ.
ಮಣಿಕಂಠ, ಟಿಫನ್ ಬಂದಿದ್ದೆ ಇಲ್ಲ.
ನೋಡಿ, ಎಲೆ ಇಲ್ಲ ಇರೋದು. ಸ್ವಾಮಿ ಇಲ್ಲ, ಭೂಮಿಗೆ.
அதுல அக்கா இல்லவா சாமி பையிலே?
இருமுடி கட்டி சாமி பூஜை ஆகணும்.
ಸೆಲ್ವಮಣಿ, ಸೆಲ್ವಮಣಿ ಯಾಕೆ ಬಲ್ಲ? ಇಲ್ಲ, ಅವ್ರ ಮನೆಯಲ್ಲಿ.
ಸ್ವಾಮಿ, ಪೊಂಗಲ್ ಎಲ್ಲರಿಗೂ ಕೊಟ್ಟರಲ್ಲ ಉಂಟಾ ಈಗ?
ಸ್ವಾಮಿ, ಹಂಗೆ ಚುತ್ತಿರ್ಬೇಕು.
ಕೈ ತಳ್ಕೊಂಡು ಹಾಗೆ ಕೈ ತಳ್ಕೊಂಡು.
ನಿಧಾನವಾಗಿ ಹೋಗ್ಬೇಕು. ಅಲ್ಲಿ ಈಜಿ ಬಿಡೋದು ಜನ.
కొంచెం ಹಂಗೆ.
ಹೌದು.
ಗುರುಸ್ವಾಮಿ.
ಕಟ್ಲಿ, ಕಟ್ಲಿ, ಕಟ್ಲಿ. ಬೈಟ್ ಕೊಡ ಮತ್ತೆ. ಎಲ್ಲ ಕೊಡ.
ಸ್ವಾಮಿ.
ಶರಣಮಯ್ಯಪ್ಪ.
ಶರಣಮಯ್ಯಪ್ಪ.
ತಾತನ ದಾಟಿ தான் ನೀನು ಎದ್ದು ನನ್ನ ದಾಟಿ தான் ಬಂದಾಬೇಕು.
ಮುಂದೆ ಹೋ.
அடுத்தது.
ಇರು ಸ್ವಾಮಿ, ಬರ್ತೀನಿ.
ಸುದ್ದಿ, ಗುಡಿ ಸುದ್ದಿ ಯಾರು ಮಾಡಿ, ಗುಡಿ ಸುದ್ದಿ ಯಾರು ಮಾಡಿ. ಗಣೆ ಮುಡಿಗಾಲ ಕುದುರು. ಹಾಂ, ಮುಡಿಗಾಲ ಕುದುರು. ಹಾಂ, ವೆರಿ ಗುಡ್.
ನಿನ್ನ ಹೆಸರು ಅಂತ? ಕವಿನಯ್ಯ. ಈತ ಕವಿನಯ್ಯವಾ? ಅವಳು
என்ன படிக்கிற?
LKG.
இல்ல, இல்ல.
UKG.
சாமி சரணம். சாமியே சரணம்.
நல்லா பேசு, நல்லா சொல்லுது. சாமி.
சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா, சாமி.
சாமி, சாமி.
சாமியே சரணமையப்பா.
சாமி.
ಹಾಗೆ ಹೇಳ್ಕೊ.
ಪ್ರಕಾಶ್, ನೀವು ಹೋಗಿ ಸ್ವಾಮಿ. ದೊಡ್ಡ ಸಾಕು, ನೀವು ಹೋಗಿ.
சாமி சரணமையப்பா. சாமியே. சரணமையப்பா.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. ஏ தங்கமயிலோ. சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
நீ நீ
பெட்ஷீட் சாமி. சரணமையப்பா. சரணமையப்பா.
போட்டுக்கிறேன்.
நீ ஆயிட்டு.
ಅಲ್ಲೋ ಹೋಗಿ ತಗೊಂಡಿದ್ದೀನಿ.
ಬೇಕಾ ನಿಂಗೆ? ನೀ ಹಂಗೆ ಕೈ
அங்கே எதுக்கு சாமி? அங்கே.
நீ
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சரி, விடு, விடு, ஆசை விடு.
சாமி, ಹೇಳು.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
ಅದು ಮ್ಯಾಲೆ ನೀರು ಹಿಡ್ಕೊಳ.
ಹಂಗೆ ತಿರುಗಿಸಿಕೊ, ತಿರುಗಿ ನಿಂತ್ರು ಎಲ್ಲಾರು ನೀನು.
அச்சன்கோயில் ஆண்டவனே.
சரணமையப்பா.
அநாத ரட்சகனே.
சரணமையப்பா.
அன்னதான பிரபுவே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
எருமேலி சாஸ்தாவே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஐயப்ப சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாஸ்தாவே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.